Hi friends, welcome to TN Tamilan business vlog. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மாருதி சுசுகில சிக்னிஸ் தான் பார்க்க போறோம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வண்டி, சில்வர் கலர் வண்டி. 2017 ஒரே ஓனர் வண்டிங்க. 2017 ஒரே ஓனர் வண்டி. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கானும் அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. வண்டி நீட்டாக சூப்பராக இருக்கும். நாங்களும் உங்களுக்கு பொறுமையாகவே காட்டுறோம். 4 டோர் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ இருக்கும். 4 டோருக்கும் பவர் விண்டோவோட இருக்குது. வண்டி பாருங்க நீட்டாக இருக்கும். 2017 மாடல், ஒரே ஓனரு, 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்கு. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்கு. ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. சீட் செட்டும் நல்லா இருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் செட்டும் நல்லா இருக்கு. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தான் இருக்கு. வண்டி உங்களுக்கு நீட்டாகவே இருக்கும். வண்டி உங்களுக்கு நீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு வண்டியும் பிடிக்கும். பொறுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாருதி சுசுகியில் இக்னிஸ் வண்டிங்க. மாடலு செம்மையாக இருக்கும். லோ ப்ரைஸ் மாடல் வண்டி, அதாவது லோ ப்ரைஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகாகவே இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90 காசு கண்டிஷனாக இருக்குது. 4 டயருமே 90 காசு கண்டிஷனில் வண்டி நீட்டாகவே இருக்குது. சரிங்களா? இந்த வண்டிக்கு லோன் உண்டுங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2017 ஒரு ஓனரு, 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. 5,60,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகஸ்பிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.